மா நான் ஸ்கூலுக்கு போயிருப்பேன்மா லீவ் போட வைக்கிறீங்க இவனுக்கு ஜுரம் அடிக்குது நான் வீட்ல இருந்தாலும் பரவாயில்ல இவனை நாளைக்கு உங்க அத்தை அப்புறம் அத்தை இருந்து வராங்க அத்தை வராங்களா ஆமா பாரு நான் கடைக்கு கொஞ்சம் வாங்கணும் இவனுக்கு வேற உடம்பு நீ வீட்ல இருந்தா பாத்துக்கணும் நான் நான் நீங்க ஹாப்பியா

புரிதா கம்மனிரா ஐயோ நடிக்காதரா அக்கான் குண்மியாம் வடும் செல்லக்கா ஓ நீ போட்டு பிலானலாம் நான் இவ்வளோ அசால்டாத் தொடுத்தேன் கடசியாத் ஜோரம் வந்து இப்படி ஆயிடித்து இன்றைக்கி எனக்கு பிடி பீரியட் தெரியுமா அதுக்கு நான் கா பண்ணுவேன் உன்னையே நான் பார்த்து கொடுத்துக்கிட்டேன் ஆ நாளைக்கு அத்தை வரேன் அங்கே ஊரில் இருந்து உனக்கு ஜொரோன்னா அவங்களும் வர மாட்டேன்னு வாங்க சாக்லேட்லாம் வேஸ்ட் ஆகிடும் இங்கே பாராக்கேள் அம்மா உனக்காக மாத்திர கொடுத்துருக்காங்க நீ அதை டைமுக்கு டைம் கரெக்டாக போடுற சரிக்கா ம் அதே மாதிரி என் பக்கத்துல இருந்து நீ எங்கயும் போகக்கூடாது அக்கா லைட் டைம் தாங்க கிடைக்குது தண்ணி குடிச்சிட்டு வருவா ஒன்றும் வேணாம்ப்பா நான் போய் எடுத்துட்டு வரேன் உனக்கு நான் போய் லைட்டாக ஐஸ் ஆட்ரு குடிப்பேன் என்ன அங்கே போகுது என்னென்ன பண்ண வேண்டியதா இருக்கு இவனுக்காக ஒரு சாக்லேட் போயும் போயும் ஒரு சாக்லேட்டுக்காக இதெல்லாம் தேவையா அழியா இந்நேரத்துக்கு என் ஸ்கூல்ல எவ்வளவு ஜாலியா இருந்திருப்ப என்னப்பா இல்ல கொஞ்சமா ஐஸ் வாட்டர் குடிச்சா தோட்டுக்கு நல்லன்னு நினச்சேன் ஐஸ் வாட்டர் குடிப்பேன் உன் தோட்டு போவோம் அப்புறம் அது மூலயமா எனக்கு கொஞ்சம் உரம் வந்து ஏண்டா இப்படி பண்ற இன்னைக்கு ஃபுல்லா நீ இந்த வாட்டர் பாட்டில்தான் குடிக்கணும் சரி ஓ அம்மா இன்னும் என்னென்ன பண்ண போறானோ இருடா வரேன்